கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளஸிங்ஸ் FM radio நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. 1 தீமோத்தேயு 1:15. நாம் இன்று பார்க்க போகும் பாடல் பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா என்ற பாடல். இந்த அருமையான பாடலை எழுதியவர் பிரதர் ராஜு அவர்கள். பெற்றோர் சுப்பிரமணி காளியம்மாள் அவர்கள். தென்னிந்தியா பெங்களூர் ஜெயபால் நகரில் பிறந்தார்கள். வைராக்கியமான இந்து குடும்பத்தை சார்ந்தவர்கள். 7வது குழந்தையாக எளிய சிறிய கிராமத்தில் பிறந்தார்கள். தகப்பனார் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்கள். தினந்தோறும் குடித்து விட்டு மனைவியை அடிப்பார்கள். அந்த சிறிய வீட்டில் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் நடக்கும் சண்டையை பார்த்து ஓடி ஒளிந்து கொள்ளக்கூட இடமில்லாமல் அதை பார்த்தே வளர்ந்தவர்கள். தகப்பனார் பேசும் கெட்ட வார்த்தைகள் தான் இவர்களும் பேசுவார்கள். வீட்டில் சாப்பாடு கிடையாது. வயிறு பசியினால் எத்தனையோ கல்யாண வீட்டிற்கு சென்று சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கழுத்தை பிடித்து வெளியே தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். சென்ட் ஜோசப் ஸ்கூலில் படித்தார்கள். குடும்பத்தில் வறுமை காரணமாக அவர்களால் படிக்க முடியவில்லை. ராஜு அவர்களின் 16ஆம் வயதில் தகப்பனார் காலமானார். பேப்பர் போடுவது, பால் பாக்கெட் டெலிவரி செய்வது போன்று கிடைக்கும் வேலைகளை செய்து பள்ளி படிப்பை முடிந்து கல்லூரியில் சேர்ந்தார்கள். கல்லூரியில் தேர்ச்சி பெறவில்லை, பாதியிலேயே விட்டுவிட்டார்கள். பின்னர் அவர்களுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் வந்துவிட்டது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை குடிப்பது, தியேட்டருக்கு சென்று சினிமா பார்ப்பது, கெட்ட வார்த்தைகள் பேசுவது, சண்டைகள், ரவுடிசம் என பொல்லாத தீய வழிகளில் வாழ்ந்து வந்தார்கள். நடனத்தில் மிகவும் ஆர்வம் கொண்டவர்கள். எப்படியாவது சினிமாவில் நடனம் ஆட வேண்டும் என்ற ஆசையில் வளர்ந்தார்கள். RSS குழுவில் இணைந்து இந்து மதத்தை பரப்புவதில் தீவிரமாய் பணியாற்றிய வாலிபனாக இருந்தார்கள். கிறிஸ்தவர்களை மிகவும் வெறுத்தார்கள். வேத புத்தகத்தை காலில் மிதித்தவர்கள். இப்படியான நேரத்தில் அவர்களின் குடும்பத்தார் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். காளியம்மாள் என்று பெயர் கொண்ட தாயார் கலாவதி என்று மாற்றிக்கொண்டார்கள்.
குடும்பத்தில் எல்லாரும் மாறினாலும் பிரதர் ராஜு அவர்கள் மாறவில்லை. ஒரு நாள் இளம் பெண் ஒருவர் கிறிஸ்தவ ஜபக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைத்தார்கள். அந்த பெண்ணிற்காக ஜபக்கூட்டத்தில் பங்கு கொண்டார்கள். பிரதர் ராஜு அவர்கள் வெகு நாட்களுக்கு பிறகு கிறிஸ்தவராக மாறினார்கள். அவர்களின் மதம் மட்டும்தான் மாறியதே தவிர அவர்களின் பழக்கங்கள் ஒன்று கூட மாறவில்லை. தினமும் குடிப்பார்கள், சண்டை போடுவார்கள், சினிமாவுக்கு செல்லுவார்கள், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆராதனைக்கு செல்லுவார்கள். அவர்களுடைய கெட்ட பழக்கங்கள் ஒன்று கூட மாறவில்லை. அவர்கள் ஒழுங்காக ஆலயத்திற்கு செல்வார்கள், ஆனால் வேதம் வாசிக்கவில்லை, ஜெபிக்கவில்லை. அவர்களின் உள் உணர்வு பாவத்தை குறித்து உணர்த்த ஆரம்பித்தது. ஒரு நாள் அவர்கள் சென்று கொண்டிருக்கும் போது பெரிய கிரவுண்டில் ஜெபக்கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. கர்த்தர் உபயோகப்படுத்தும் பாத்திரமாய் நீ இருக்கிறாயா என்ற சத்தம் அவர்களை உள்ளே அழைத்து சென்றது. தம்பி, தங்கச்சி, ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் என்று ஜெபக்கூட்டத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்த சுவிசேஷகரின் சத்தம் அவர்களுக்கு கண்ணீரை வரவழைத்தது. முழங்கால் படியிட்டு அழுதார்கள். தேவன் அவர்களோடு பேசியது, ராஜு, நான் உனக்குள் தான் இருக்கிறேன். நான் பரிசுத்தமுள்ள தேவன். நீ எத்தனை நாட்கள் என்னை சினிமாவுக்கும் பாருக்கும் அழைத்து சென்றிருக்கிறாய். உன்னை எனக்காக ஒப்பு கொடுப்பாயா என்று தேவன் அவர்களோடு தெளிவாக பேசியதை உணர்ந்தார்கள். மிகவும் உடைந்து போனவர்கள் கூட்டம் முடிந்து எல்லாரும் சென்று விட்டார்கள். பிரதர் ராஜு அவர்கள் தனியாக முழங்காலில் நின்று அழுது கொண்டிருந்தார்கள். அவர்களின் 21ஆம் வயதில் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக முழுமையாக ஒப்பு கொடுத்தார்கள். சண்டே கிறிஸ்டியனாக இருந்தவர்கள் உண்மையான கிறிஸ்தவராக மாறினார்கள். எந்தெந்த காரியங்களை மிகவும் விரும்பி செய்து வந்தார்களோ, குடிப்பது, சினிமா பார்ப்பது, கெட்ட வார்த்தைகள் பேசுவது, சினிமாவில் சை டான்சராக கிடைத்த வாய்ப்பு என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டார்கள். சுற்றியிருந்த நண்பர்கள் எல்லாரும் கிண்டல் செய்தார்கள். தேவனுக்காக தன்னுடைய ஊழியத்தை செய்ய தொடங்கினார்கள். வேதம் வாசிப்பதிலும் ஜெபத்திலும் அதிகமான நேரத்தை செலவழித்தார்கள். பெரிய மேடைகள் அமைத்து ஆயிரக்கணக்கானோர் அமர்ந்து வண்ண விளக்குகள், பெரிய ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வைத்து ஊழியம் செய்ய வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு அன்று தொலைக்காட்சியில் பார்த்த செய்தி அவர்களை அசைத்தது. டாக்டர் கிரஹம் ஸ்டூவர்ட் ஸ்டெயின்ஸ் அவர்கள் 1941ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் பிறந்தவர்கள். அவர்களின் 15ஆம் வயதில் இந்தியாவில் தொழு நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களின் அவல நிலையை குறித்த புகைப்படத்தை மிஷினரி ஒருவர் விளக்கிக் கொண்டிருந்தார்கள். அன்றே அவர்களின் மத்தியில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார்கள். வேதாகம கல்லூரியில் பயின்றார்கள்.
1965ஆம் ஆண்டு கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் தன்னுடைய 24ஆம் வயதில் கப்பல் மூலமாக மும்பையை வந்து அடைந்தார்கள். ஒடிசாவில் படிப்பறிவில்லாத மிகவும் பின்தங்கிய மலைவாழ் மக்கள் மத்தியில் ஊழியம் செய்து வந்தார்கள். தொழு நோயினால் மிகவும் பாதிக்கப்பட்டு இருந்த மக்களுக்கு அன்புடனும் பரிவுடனும் உதவி செய்து வந்தவர்கள். ஒடியா மொழியையும் சாந்தாலி என்கிற உள்ளூர் மக்கள் பேசும் மொழியையும் கற்றுக்கொண்டார்கள். 1982ஆம் ஆண்டு மயூர்பஞ்ச் என்ற லெப்ரசி ஹோமையும் நிறுவினார்கள். 1983ஆம் ஆண்டு கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கு எஸ்தர், பிலிப், தீமோத்தேயு என்று 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். இருவரும் சேர்ந்து கல்வி, மருத்துவ சேவைகள், சமூக வளர்ச்சி ஆகியவற்றை அந்த பழங்குடியின மக்களுக்கு கொடுத்து அயராது உழைத்து வந்தார்கள். ஆயிரக்கணக்கானோர் அவர்களின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். 1999ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி அன்று இரவு மனோகர்பூர் கிராமத்தில் நடந்த கூட்டத்தில் பங்கு கொண்ட பிறகு கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் ஜீப்பில் மகன்கள் பிலிப் 10 வயது, தீமோத்தேயு 6 வயது 3 பேரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த இரவில் பஜ்ரங்தள் தலைவர் தாராசிங் 50 பேர் கொண்ட கும்பலுடன் கோடாரியுடனும் தடிகளுடனும் வாகனத்தை சூழ்ந்து கொண்டு பெட்ரோல் ஊற்றி உயிரோடு மூவரையும் எரித்தார்கள். அவர்கள் தப்பிக்க முடியாதபடி சூழ்ந்து கொண்டார்கள். கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் தன் இரு மகன்கள் பிலிப், தீமோத்தேயுவையும் மார்போடு அணைத்து கொண்டு மரித்து போனார்கள். மனைவி கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் அவர்கள், எனக்கு யார் மேலும் கோபம் இல்லை, யாரையும் நான் வெறுக்கவும் இல்லை, நமக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவின் அன்பை மட்டும் வெளிப்படுத்துவோம் என்று கூறி தன் கணவரையும் இரு மகன்களையும் உயிரோடு எரித்தவர்களை மன்னித்தார்கள். அன்று இரவு ஒரு குடும்பம் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார்கள். அதுவரை கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் செய்த பணிகள் குறித்து உலகத்திற்கு தெரியாது. தொலைக்காட்சியில் பிரதர் ராஜு அவர்கள் இச்சம்பவத்தை பார்த்த பிறகு மனமுடைந்து போனார்கள். உண்மையாய் உத்தமமாய் ஊழியம் செய்த மாமனிதர் கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் ஊழியத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள். தன்னால் முயன்றவரை பசியினால் வருந்தும் ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து வருகிறார்கள். அவர்களின் குடும்பத்தார் அவர்களின் வழக்கத்தின்படி ஆடு கோழிகளை விட்டு பலியிட்டு காணிக்கைகளை செலுத்துவார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு பிரதர் ராஜு அவர்களும் அவர்கள் செய்வதை பார்த்து மிகவும் கவலை அடைந்தார்கள். ஒவ்வொருவரும் மற்றவர்களை கெடுப்பதற்காக பூஜை செய்வது போன்ற காரியங்களை செய்பவர்களை அழைத்து அவர்களுக்கு இயேசுவை குறித்து பிரசங்கிப்பார்கள்.
அப்போது அவர்களின் மனதில் வந்த வரிகள், பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா, நான் தேடி போகவில்லை என்னை தேடி வந்தாரையா. ஏரோது ராஜா இயேசுவை பார்க்க வேண்டும் என்று எண்ணிய போது உண்மையான அன்போடு தேடாததினால் ஏரோது ராஜாவினால் இயேசுவை காண முடியவில்லை. சாதாரணமான எளிமையாக இருந்த மேய்ப்பர்கள் இயேசுவை தரிசித்தார்கள். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் எதிர்பார்ப்பது தங்கமோ வைரமோ ஆஸ்தியோ அந்தஸ்தையோ இல்லை, நம் உள்ளத்தை மட்டுமே பார்க்கிறார் என்று எளிமையான வரிகளுடன் இப்பாடலை மிகவும் அழகாக எழுதியிருக்கிறார்கள். பிரதர் ராஜு அவர்கள் தமிழ் மொழி நன்றாக பேசுவார்கள், ஆனால் எழுத தெரியாது. பெங்களூரில் வாழ்ந்ததால் கன்னட மொழியில் பயின்றவர்கள். ஆனால் அழகான நடையில் இந்த பாடலை எழுதியிருக்கிறார்கள். 4 ஆல்பங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். 70 பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். இந்த பாடலை அநேகர் விரும்பி பாடினாலும் இந்த பாடலை எழுதிய பிரதர் ராஜு அவர்களை குறித்து தெரியாது. மிகவும் எளிமையானவர்கள், தைரியமாக தன்னுடைய கருத்தை கூறுபவர்கள், தேவனுக்காக வைராக்கியமாக ஊழியம் செய்யும் ஒரு சிறந்த மனிதர். அவர்கள் ரெஸ்கியூ மிஷன் மினிஸ்ட்ரீஸ் என்ற ஊழியத்தை நடத்தி வருகிறார்கள். பழைய வருடம் முழுவதும் நம்மை கரம் பிடித்து நடத்தி வந்த நம் தேவனுக்கு நம் உள்ளத்தை நாம் கொடுப்போமானால் நம்மை கண்மலையின் மேல் நிறுத்தி ஆசீர்வதிப்பார். நாம் சந்தோஷமாய் இப்பாடலை பாடுவோமா?
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே.